ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஒரு சூப்பரான தகவல் பற்றி பார்க்க போறோங்க. அதாவது உங்களுடைய நிலம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, பட்டா பிரச்சனை, சிட்டா பிரச்சனை, எஃப்எம்பி மேப் பிரச்சனை, அல்லது சர்வே நம்பர் தப்பா இருக்கு, சப்டிவிஷன் நம்பர் தப்பா இருக்கு, இல்ல பத்திரத்துல வந்து பிழை இருக்குது, ஸோ இது போன்ற நிலம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுடைய ஊர்ல வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, jamabanthi அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகுது. ஸோ அடுத்த மாசம் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் ஒவ்வொரு வட்டத்திலையும் இந்த jamabanthi கூட்டம் வந்து நடைபெறும். இந்த jamabanthi கூட்டத்தில் கலந்துகிட்டு உங்களுடைய பிரச்சனைக்கான மனு நீங்க கொடுக்கும்போது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த jamabanthi அப்படிங்கிறது என்னன்னு தெளிவாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது jamabanthi அப்படிங்கிறது ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் வருவாய்த்துறையினால் கிராமந்தோறும் நடத்தப்படும் கிராம கணக்குகள் குறித்த தணிக்கை முறையாகும். ஸோ இதான் வந்து jamabanthi அப்படிங்கிறது. இப்போ எப்படி வந்து ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு சொன்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் சொல்றோமோ, அந்த மாதிரி வருவாய்த்துறைக்கு வந்து இது பசிலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சா பசிலி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் பார்க்கலாம். ஓகே, ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாம் பசிலி இது. ஸோ அந்த மாதிரி பசிலி அப்படின்னு சொல்லுவாங்க. பசிலி அப்படின்னா ஜூன் மாசத்துல இருந்து அடுத்து மே மாசம் வரைக்கும், மே எண்டு வரைக்கும் இருக்கிறதா வந்து பசிலி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஃபினான்ஷியல் இயர்னு சொல்றோமோ அது வந்து பசிலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிராம கணக்குகள் குறித்த தணிக்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் தீர்வாயத்தில் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் இவங்க எல்லாருமே வந்து அதுல இருப்பாங்க. யார் இருப்பாங்க? வட்டாட்சியர் இருப்பாங்க, வருவாய் ஆய்வாளர் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம கிராம நிர்வாக அலுவலர் இவங்க எல்லாருமே அந்த கூட்டத்துல வந்து இருப்பாங்க. இந்த வருவாய் தீர்வாயத்தின் போது கூடுதலாக கிராம மக்கள் தாங்களுக்கு சொந்தமான வேளாண் நிலத்தின் உடைமை பட்டா, சிட்டா, அடங்கல் குறித்தான விவரங்கள் கேட்டு மனுக்கள் தரலாம். ஸோ நம்மளுடைய நிலத்துக்கான பட்டா, சிட்டா எதுவும் உங்களுக்கு வராமல் இருக்குது அல்லது அடங்கல் இல்லாமல் இருக்கு அப்படின்னா அது குறித்த விவரங்கள் கேட்டு நீங்க மனு வந்து கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்க கிராமத்துல வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க மனு கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கல்வி, குடிநீர், நீர்ப்பாசன வாய்க்கால், மயான வசதி, அதே மாதிரி கழிவுநீர் சாக்கடை வசதி, ஸோ இது போன்ற தேவைகள் குறித்தும் நீங்க வருவாய்த்துறை கிட்ட மனு வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ சொந்தமா வீடு கட்டுறதுக்கு வீட்டு மனை இல்லாதவர்கள் இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனு கொடுக்கலாங்க. அதே மாதிரி வீட்டு மனை இருக்கும், ஆனால் வீடு கட்டுறதுக்கு காசு இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து வீட்டு மனை மட்டும் உடையவர்கள் வீடு கட்ட அரசு கடன் மற்றும் மானியம் கோரி நீங்க மனு வந்து கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாம மேலும் பார்த்தீங்கன்னா கிராம மக்கள் குடும்ப அட்டை மற்றும் ஆதரவற்ற விதவைகள் மற்றும் முதியோர் ஓய்வூதியம், இலவச அரசு காப்புறுதி அட்டை, வறட்சி நிவாரண நிதி கோருதல், நில பட்டா மாற்றம், நில பட்டா சர்வே எண்கள் மாற்றங்கள் தொடர்பாக வருவாய் தீர்வாயத்தில் மனு கொடுக்கலாம். இந்த வருவாய் தீர்வாயத்தில் பொதுமக்களின் நியாயமான கோரிக்கை மக்களுக்கு உடனடியாக வருவாய்த்துறையினால் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது அந்த ஜமாபந்தியினுடைய நோக்கம். ஸோ இந்த ஜமாபந்தியில கலந்துக்கிட்டு நீங்க மனு கொடுக்கும்போது உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து நிறையா ஜமாபந்தியில வந்து மனு கொடுத்துட்டேன், எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொல்லலாம். பட் நீங்க வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கான பலன் வந்து சேரும். ஓகே, இப்போ ஜூன் மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த jamabanthi வந்து நடக்குது.
உங்களுடைய வட்டத்தில் எந்த தேதியில வந்து jamabanthi கூட்டம் நடைபெறுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஎன் டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல், அதாவது T N district dot N I C dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய மாவட்டத்தினுடைய பெயர் வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா அதோடைய ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க jamabanthi அப்படின்னு போட்டு அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அல்லது இந்த மோர் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா மீடியா கேலரி இருக்கும், அதில் ப்ரெஸ் ரிலீஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பாருங்க. சப்போஸ் இதுலேயும் உங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னா உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அதற்கான தகவல் வந்து கொடுத்துருவாங்க உங்கள் வட்டத்தில் வந்து எப்போ அந்த jamabanthi கூட்டம் நடைபெறுது அப்படின்னு. ஸோ முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா, இப்போ முதற்கட்டம்னு கிடையாது, இது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ப்ரெஸ் ரிலீஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாம் பசலி விருதுநகர் மாவட்டத்தில் வந்து நடக்குது. மொத்தம் பத்து வட்டத்தில் வந்து நடக்குது. ஸோ அந்த பத்து வட்டத்துலையும் வட்டத்தினுடைய பெயர் கொடுத்துருக்காங்க, வருவாய் தீர்வாய் அலுவலர்கள் விவரம் கொடுத்துருக்காங்க, எந்த தேதியில் வந்து நடைபெறுது அப்படிங்கிறதையும் இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்ல வந்து செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விஏஓ ஆஃபீஸர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க எந்த தேதியில் இந்த jamabanthi கூட்டம் நடைபெறுது அப்படின்னு. ஸோ இந்த ஜமாபந்தியை வந்து முழுமையாக பயன்படுத்துங்க, மனு கொண்டு போய் கொடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு, உடனடியாக தீர்ப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.